சுவாமியே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசனே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. பொருநர் புக்குதலை நாதனே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. குழந்தை வடிவானவனே சரணமையப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. எங்கள் குருநாதனே சரணமையப்பா. வாபர் சுவாமியே சரணமையப்பா. வன்புலி வாகனனே சரணமையப்பா. பேட்டை சாஸ்தாவே சரணமையப்பா. ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. பம்பா நதியே சரணமையப்பா. பம்பையின் பாலகனே சரணமையப்பா. ஸ்ரீ கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஸ்ரீராம ஜெய ராமனே சரணமையப்பா. ஸ்ரீமந்த அனுமந்தனே சரணமையப்பா. நீலிமலை வாசனே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. அப்பாச்சி மேடே சரணமையப்பா. அப்பாச்சி குழியே சரணமையப்பா. சபரி பீடமே சரணமையப்பா. சரங்குத்தி யாரே சரணமையப்பா. பொன்னம்பலநாதனே சரணமையப்பா. பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. கடுத்த சாமியே சரணமையப்பா. 18ஆம் படியே சரணமையப்பா. ஒன்றாம் திருப்படியே சரணமையப்பா. இரண்டாம் திருப்படியே சரணமையப்பா. மூன்றாம் திருப்படியே சரணமையப்பா. நான்காம் திருப்படியே சரணமையப்பா. ஐந்தாம் திருப்படியே சரணமையப்பா. ஆறாம் திருப்படியே சரணமையப்பா. ஏழாம் திருப்படியே சரணமையப்பா. எட்டாம் திருப்படியே சரணமையப்பா. ஒன்பதாம் திருப்படியே சரணமையப்பா. 10ஆம் திருப்படியே சரணமையப்பா. 11ஆம் திருப்படியே சரணமையப்பா. 12ஆம் திருப்படியே சரணமையப்பா. 13ஆம் திருப்படியே சரணமையப்பா. 14ஆம் திருப்படியே சரணமையப்பா. 15ஆம் திருப்படியே சரணமையப்பா. 16ஆம் திருப்படியே சரணமையப்பா. 17ஆம் திருப்படியே சரணமையப்பா. 18ஆம் படியே சரணமையப்பா. படி தொட்டு வந்தனமே சரணமையப்பா. கொடி மரங்களே சரணமையப்பா. ஹரிகர சுதனே சரணமையப்பா. ஆனந்த சித்தனே சரணமையப்பா. வில்லாளி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. மோகினி பாலனே சரணமையப்பா. மோகன ரூபனே பெரியப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. இன்னல்களை களைபவனே சரணமையப்பா. ஜோதி வடிவானவனே சரணமையப்பா. ஜோதியின் ரூபனே சரணமையப்பா. மஞ்ச மாதாவே சரணமையப்பா. மாளிகைப்புறத்தம்மா தேவியே சரணமையப்பா. சுவாமி வாழும் இஷ்ட தெய்வங்களே சரணமையப்பா. பூதகணங்களே சரணமையப்பா. ஹரிகர சுதன் ஆனந்த சித்தனையன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. ஆயிரம் கரங்களை நீட்டி அணைக்கின்ற ஐயப்பா போற்றி. அருள் பொங்கும் முகத்தினை காட்டி இருள் நீக்கம் போக்குவாய் போற்றி. தாயினும் பரிந்து சால சகலரையும் அணைப்பாய் போற்றி. தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணை கரம் கொடுப்பாய் போற்றி. துயவர்கள் இதயம் போலே துலங்கிடும் ஒளியே போற்றி. தூரத்தில் ஜோதியாயிருந்து சாரத்தை தருவாய் போற்றி. ஞாயிறே நலமே போற்றி. நாயகன் மணிகண்டா போற்றி. நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. சுவாமியே சரணமே அப்பா.